நம்ம சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாம், வீட்டில் வந்து பேட் வேர்ட் யூஸ் பண்ணாதீங்க, இது துவைக்காத துணி வெளியில போடாதீங்க, வரக்கூடிய லட்சுமி கடாட்சம் அடுத்த வீட்டுக்கு போயிடும், இல்லாட்டினா ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். வீடை சுற்றி ஒரு மூணே மூணு செடி, அதாவது நம்ம தொட்டியில வளர்க்கக்கூடிய ஒரு செடி, ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸ் துளசி. இந்த துளசிக்கு அப்புறம் ரெண்டு செடி இருக்கு. பிரச்சனைகள் சூப்பரா கிளியர் ஆகும், வருமானங்கள் வர தொடங்கும், படிப்படியா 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 முறைப்படியா.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது பண வரவுக்கான, அதாவது நம்ம வாசல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய நல்ல விஷயத்தை உள்ள வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நல்ல நல்ல மனிதர்கள்லாம் உள்ள வருவாங்க. பெரிய கெட்ட விஷயத்தை தூக்கி வச்சிருந்தோம்னு கேட்டீங்கன்னா அதை நோக்கி எதை நோக்கி கெட்ட விஷயமா அந்த கெட்ட விஷயம் தான் உள்ள வரும். அப்போ நல்லது உள்ள வரணுமா கெட்டது உள்ள வரணுமான்னு நம்ம கையில தான் இருக்கு. நம்ம சொல்லுவாங்க அந்த காலத்துல எல்லாம், வீட்டில் வந்து பேட் வேர்ட் யூஸ் பண்ணாதீங்க, இது துவைக்காத துணி வெளியில போடாதீங்க, பழைய செருப்புகள் எல்லாம், அதாவது பழைய யூஸ் பண்ணாத பொருள் அப்படியே வேடு கட்டி வைக்காதீங்க, வாசலுக்கு முன்னாடி செருப்பை போடாதீங்க, இப்படி நிறைய சொல்லுவாங்க. வாசல்ல வந்து முடியை வந்து கிடக்கக்கூடாது, அந்த மாதிரி கூட்டிட்டு அந்த விளக்கு மரத்துக்கு பக்கத்துலேயே கதவுக்கிட்டே சாத்தி வைக்கக்கூடாது. இதெல்லாம் ஏன் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னா, வரக்கூடிய லட்சுமி கடாட்சம் அடுத்த வீட்டுக்கு போயிடும், இல்லாட்டினா ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் தெய்வம் மாதிரி இமேஜின் பண்ணாலும் சரி, இல்லை வைப்ரேஷன் மாதிரி இமேஜின் பண்ணாலும் சரி, ஆக நல்லது உள்ள வரணும், நல்ல காற்று உள்ள வரணும், நமக்காக இருக்கக்கூடிய ஜீவன்கள் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு உழைக்கக்கூடிய நம்பர் மட்டும் உள்ள வரணும். அவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப விஷயம். நம்பரும் வரணும், நண்பரும் உள்ள வரணும். நம்பர் ஏஞ்சல் நம்பர்ஸ், அதே மாதிரி நண்பர் வந்து பாசிட்டிவான நண்பராக இருப்பார். அப்போ அந்த நிலைவாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி கொடி மரங்கள் எவ்வளோ குரோட்டன்ஸ் இருக்கு, மூலிகைகள் இருக்கு. மூணு முக்கியமான செடி, நீங்கள் ஃப்ளாட்ல இருந்தாலும் சரி, தனி வீட்டில் இருந்தாலும் சரி, பால்கனிலையாலும் சரி, வீடை சுற்றி ஒரு மூணே மூணு செடி, அதாவது நம்ம தொட்டியில வளர்க்கக்கூடிய ஒரு செடி, மூணு எப்பொழுதுமே தெரியும். இந்த துளசி துன்பம் போக்கும் துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த துளசி எல்லாத்துக்குமே தெரியும். வீட்டுக்கு கொல்லை பக்கமும் இருக்கும், முன்ன பக்கமும் இருக்கும். துளசி வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்துல இருப்பாங்க. அது தெய்வீகமான ஒன்று, பவித்திரமான ஒன்று, ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸ் துளசி. இந்த துளசிக்கு அப்புறம் ரெண்டு செடி இருக்கு, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மருதாணி. இந்த மருதாணி செடியை வந்து நம்ம பெருசாக தானே சார் வளர்ந்துருது, என்ன பண்றது, சின்ன செடியில வளங்க, அது ஒரு அளவு வரைக்கும் ரொம்ப வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சுன்னா அது நம்ம காடு கரைகளில் நம்ம போய் நட்டு வச்சுட்டு வந்துடலாம். அப்படியே போய் செடியோட நீங்கள் சட்டியோட வச்சுட்டு வந்துடலாம். அது பாட்டு அது வளர்ந்துட்டு இருக்கும் அதுக்கப்புறம். ஸோ ரெண்டாவது, சில பேருக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, நம்ம வந்து ஒரு செடியை வைக்கிறோம், அது பெருசாயிடுச்சுன்னா இப்பயே கற்பனை பண்ணிடுறாங்க, அது வளர்றதுக்கு எத்தனையோ ஒரு 5-6 வருஷம் ஆகும். அதுவும் சட்டியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரும். ஸோ அதனால பெரிய மரமாக வந்துடும் அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. இது முக்கியமானது ரெண்டு மருதாணி செடி. இன்னொரு செடியில் அது மரம் தான் அரச மரம். இந்த அரச மரத்தை நீங்கள் அதே மாதிரி சட்டியில் வச்சுக்கோங்க, ஓரளவு வளர்ந்த பிறகு கொண்டு போய் நம்ம காட்டில் வச்சிடலாம். காடுங்கிறது எத்தனையோ விஷயம் இருக்குது. அழகாக நல்ல இடமா பார்த்து நோண்டி நீங்கள் அந்த அரச மரத்தை உள்ள வச்சுட்டு வந்துடலாம். அரச மரம் நம்ம உலகத்துல நம்மளுடைய ஊர்ல எந்த சிட்டியாக இருந்தாலும் சரி, காடு கரைகளை எந்த அளவுக்கு வளர்ந்து வருகிறதோ அந்த உலகமே நல்லா இருக்கும், அந்த ஊரே நல்லா இருக்கும். அரச மரத்தோட எனர்ஜி அந்த மாதிரி. அதனால நம்ம வளர்க்குறோம், பெருசாச்சுன்னா கொண்டு போய் வைக்கிறோம். இல்லை எனக்கு வீட்டில் எனக்கு சொந்த வீடு இருக்கு, நான் போனால் அந்த அரச மரத்தை கொண்டு போய் கொல்லப்பட்டு வைக்கிறோம், நம்ம பண்ணையில வச்சுக்கிறோம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆக இந்த 3 செடிகளும், அதாவது 2 செடி ஒரு மரம் அப்படி வச்சுக்கலாம். நான் 3 ஹெர்பலுக்காக சொல்ல வந்தேன். முக்கியமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃபர்ஸ்ட்டு துளசி அதை ஒரு சட்டியில் வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்கு சுற்றி எங்கே வேணா இருக்கும், ஒன்றா தான் வைக்கணும் இல்லை, ஒன்றா வச்சா ரொம்ப ரொம்ப சூப்பர். அதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி. வெத்தலை கொடி நீ வந்து இதோட சேர்க்கவே இல்லை, அது மகா மருத்துவம். வெத்தலை கொடி எங்களுக்கு படுற மாதிரியான விஷயம் பால்கனியில் படுறதுனா தாராளமாக வச்சிடலாம். வெத்தலை கொடி அது மகா ரகசியம். நீங்கள் இதோட சேர்த்து கூட வைக்கலாம். இந்த சட்டியில் இடம் இருக்குன்னா வெத்தலை கொடியை அது 3 செடியிலுமே கூட நட்டு வைங்க. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வெத்தலை கொடியை தனியாக வச்சுக்கோங்க. இந்த 3க்கும் உள்ள விஷயம். துளசி துன்பத்தை போக்கும், அரச மரம் அரசனாக்கும், அதாவது பண வரவுக்கான விஷயம். லட்சுமி கடாட்சம் ரொம்ப ரொம்ப பெருகும். அதே மருதாணி செடி இருக்கு பார்த்தீங்களா, நம்மளோட தேவதைகள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு 2-3 பேர் இருப்பாங்க, அவங்களோட தேவதை இருக்கும். நமக்குலாம் அவங்களாம் வந்து உறங்குவதற்காக பிடிச்ச ஒரு செடி. எப்பொழுதுமே அவங்க அதுக்குள்ள அழகாக வளர்ந்துட்டே இருக்கும். பெரிய செடியாக இருந்துச்சுன்னா இந்த வாசம் இருக்கு பார்த்தீங்களா, மருதாணி பூ, மருதாணி இலை, அந்த அதோட எனர்ஜியே வேற. அப்போ தேவதைகள் எல்லாம் நல்ல தேவதைகள். இந்த 3 செடியையும் யார் ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள வைக்கிறாங்களோ பண வரவு கண்டிப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே வச்சிருக்கேன் சார், அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாகவே இல்லை. நீங்கள் அதை செடியாகவே பார்ப்பீங்க, அழகாக வச்சிருப்பீங்க, நீங்கள் அதை செடியாகவே பார்த்துருப்பீங்க. சரணாகதி எப்படி உங்கள் நண்பர்கிட்ட பேசுறீங்களோ, எப்படி அம்மா அப்பாட்ட பேசுறீங்களோ, எப்படி உங்கள் குழந்தைகிட்ட பேசுறீங்களோ, அந்த மாதிரி இந்த 3 செடிகிட்ட நீங்கள் பேசணும். அதை கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். இது நிறைய ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட ரிப்ளை பண்ணும், உங்களுக்கு தான் அது தெரியாது. ஏன்னா உங்களோட அவசரம், உங்களுடைய போகிற டென்ஷன், எத்தனையோ விஷயம் இருக்கும். அதுக்கான விஷயம் ஒவ்வொருத்தர் நம்ம பேசுறது அது கேட்காது. ஆனால் உணர்வு அலைகள்ல நல்லாவே தெரியும். நம்ம அவங்க பேசுறது நமக்கு கேட்காது, நம்ம புரிஞ்சுக்கிறோமா? அப்படி கிடையாது. 2 டிரான்ஸ்மிட்டர் இருக்கும், நீங்கள் அது பேசுங்க, கண்டிப்பாக அதுக்கான விஷயத்தை அது கொடுக்கும். சரணாகதி அன்போட நீங்கள் தண்ணி ஊத்துறீங்க, அதுதான் முக்கியம். அந்த அது பேசும்போது இந்த மாதிரி நான் ஒன்றெல்லாம் வச்சிருக்கேன், பத்திரமா என்னையும் பார்த்துக்கணும், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி ஒன்று கொடுப்பேன், ஒரு குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி அந்த தண்ணியை ஊற்றணும். ஏதோ கடமைக்கு ஊற்றிட்டு போகிறோம்னா அது கடமைக்கு தான் அது வேலை செய்யும். ஸோ இந்த 3 செடிகளும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நீங்கள் வளர்க்குறத பற்றி கவலைப்படாதீங்க. அது கொஞ்சம் பெருசாகணும்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சட்டியில் எந்த அளவுக்கு மண் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அது சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் விட்டு வளர்கிறதுக்கு நீங்கள் தனியாக வைக்கிறது. பெருசாக வளர்ந்துச்சுன்னா பெருசாலாம் வளராது. பெரிய மரமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வளர்ந்து நிற்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம திருப்பி என்ன பண்ணுறோம், ஒரு காட்டிலேயோ ஒரு நாலு காட்டிலேயோ வச்சுட்டு புதுசாக அதேமாதிரி சின்னதாக ஒன்று வச்சுக்கிறோம். ஆக இந்த மரம் செடி உள்ளே இருக்கணும். இந்த 3 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யங்கள், கடாட்சியங்கள், வீட்டில் என்னென்னலாம் இருக்கோ அத்தனையுமே உங்களுக்கு கொடுக்கும். பண வரவை ஏற்படுத்தக்கூடிய அற்புதம். சரி, இப்போ அமாவாசை பௌர்ணமி காலங்கள் முக்கியமான சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த 3 செடிக்கு நம்ம செய்ய வேண்டிய ஸ்பெஷல் ஒன்றுமே இல்லை. தண்ணி எடுத்துக்கோங்க. இளநீ இருக்குது பார்த்தீங்களா, இளநீ அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றுறீங்க, இளநீ, இந்த 3 இளநீ, அந்த 3 செடியுமே அமாவாசை காலங்கள், பௌர்ணமி காலங்கள், இதான் நம்ம ஸ்பெஷல் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்களேன், நல்ல போஷாக்கம் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், இந்த எனர்ஜியோட மிக்ஸ் ஆகும் இளநீ தண்ணி.
ஸோ the best. நீங்கள் செடிக்கு இளநீ தண்ணி ஊற்றுறீங்களா? இல்லை, அதில் உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா ஒரு தேவதைகள், அதில் உட்காந்துருக்கும் பாருங்க, இன்னும் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜிஸ். அதுக்கு தான் இளநீ பிடிக்காத தேவதைகள் கிடையாது. இளநீ வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு பிடிக்கும், நம்ம குலதெய்வங்களுக்கு பிடிக்கும், தேவதைகளுக்கு பிடிக்கும். அது எல்லா காற்றலைகளில் இருக்கக்கூடிய எனர்ஜிஸ் பியூரிஃபை கொடுக்கக்கூடியது இளநீ. அதான் இளநீர் என்பது மிகப்பெரிய மகா மருந்து, தண்ணியே மகா மருந்து, ரெண்டும் சேருது. ஸோ கேப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடி வச்சுக்கோங்க, அருகம்புல் நட்டு வைங்க. அருகம்புல் வெத்தலை கொடிலாம் வந்து வேற லெவல் எனர்ஜி கொடுக்கறது. 3 மகா பொருளோடு சக்தியோடு மகா பொருள் சேர்கிறது. அப்போ எப்படி இருக்கும்? ஸோ இந்த 3 செடியையும் பால்கனியில் வைக்கிறீங்களோ இல்லை வாசலில் வைக்கிறீங்களோ அது உங்களுடைய வீடை பொறுத்து இருக்குது. ஆனால் இருக்கணும், இது இந்த திசையில தான் இருக்கணும், இந்த திசையில தான் கிடையாது. முக்கியமாக ஆசையில் வைக்க வேண்டும். திசை என்பது செகண்டரி, ஆசையில் வைக்க வேண்டும், ஆசையோடு பேச வேண்டும். அதோடு நம்ம வாழ்க்கை. செடி நல்லா இருக்கியா, துளசி செடி நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன். நீ என்ன வாடி இருக்க இன்னைக்கு, ஏன் வாடி இருக்க, இந்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று, வெயிலாக இருக்கா உனக்கு, வெயில் வராமல் நவுத்தி வைக்கிறேன் அப்படின்னு நவுத்தி. எப்படி ஒரு குழந்தைகிட்ட பேசும்போது இந்த மாதிரி பேசுங்க. செடியோடு பேசினால் உங்களுடைய பிரச்சனை அடியோடு சென்றுவிடும். பிரச்சனைகள் சூப்பராக கிளியர் ஆகும், வருமானங்கள் வர தொடங்கும். படிப்படியாக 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 முறைப்படியாக. ஸோ இன்னைக்கு செடியை வச்சுட்டோம், நாளைக்கு ஏன் வரல இந்த பணம், அவர் ஏதோ சொல்லிட்டார், தப்பாக சொல்லிட்டார். தப்பாகவே கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் அழகாக ஒவ்வொன்றையும் அழகாக வெது வெதுப்பான சூடாக ஒரு நீர் குடிக்கிற மாதிரி ஒரு உப்புக்கள் போட்டு சில விஷயங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில். அது மாதிரி சின்ன ஒரு விஷயந்தான். ஆனால் உங்களுடைய பேராசை, அதாவது பேராசைனா பெரிய ஆசை, ஒருத்தவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும் பார்த்தீங்களா, அது நிறைவேறதுக்கான படி துறக்கும், உங்களுடைய கேட் திறக்கும், வழி பிறக்கும், நல்ல வழி பிறக்கும். நல்ல சின்னதாக எரிஞ்சிட்டு இருந்த ஒரு விளக்கு கொஞ்சம் பிரகாசமாக எரிய ஆரம்பிக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பரிகாரங்கள், இதெல்லாம் வந்து நம்மளோட பூஸ்டர்ஸ். உழைப்பு ரொம்ப முக்கியம், பூஸ்டர்ஸும் ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளுடைய எல்லா விஷயத்துக்கும் பரிகாரங்களும் முக்கியம், உழைப்பும் முக்கியம், உங்களுடைய கைகாரியங்களும் முக்கியம். இந்த மூணையும் அழகாக எடுத்து போகிறவங்க தான் ஜெயிச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்கள் உங்களை வந்து சேரணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.